ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய ஒரு சில முக்கியமான செய்திகளை பார்க்க போகிறோம். குறிப்பாக குவைத்தில் புதிய விசாக்கள் வந்து எப்படி பெற்றுக்கொள்வது, இதுதான் வந்து நிறைய நண்பர்களுக்கு ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்குது. இதற்கு பிறகு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, நேரடியாக குவைத்தினுடைய MOH லிங்கில் எந்த ஒரு விசாவுமே வராமல் MOH லிங்கில் வந்து வேக்சினேஷனை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து இருக்குது. இது என்ன அப்டேட்டு, இது எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டை வந்து கம்பெனிகள் விசா அனுப்புறதுக்கு முன்னாடியே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து அந்த கம்பெனியினுடைய ப்ரொசீஜர். இப்போ வந்து MOH வந்து யாருக்கு வேக்சினேஷன் போட்டிருக்கோ அவங்களுக்கு தான் வந்து விசாவே இஷ்யூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை வந்து கொண்டு வந்ததால் இந்த ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. கம்பெனியும் வந்து இதை வந்து தற்பொழுது அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இப்போ ஒர்க் பெர்மிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எந்த ஒரு விசா டீட்டெயில்ஸையும் வந்து கேட்காது. இதில் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் கோடு போட்டு எல்லா டீட்டெயிலும் கொடுத்து வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்து நீங்கள் போனீங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா பாஸ்போர்ட் நம்பரு, உங்களுடைய ஃபுல் இங்கிலீஷ் நேம் வந்து அடிக்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக இன்னொரு இதில் வந்து என்னென்னா இங்கிலீஷில் உங்களுடைய நேமை டைப் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். மொபைல் நம்பரு இந்தியாவில் இருந்தீங்கன்னா இந்தியாவினுடைய நம்பர் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அடுத்த காலமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் சம்மந்தமான அனைத்து டீட்டெயிலும் கொடுக்க வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு செகண்ட் டோஸினுடைய பேட்ச் நம்பரு எல்லாமே வந்து இந்த காலமில் மொத்தமே இது மட்டும்தான் நீங்கள் வந்து வேக்சினேஷன் ரிஜிஸ்டர் பண்ணும்போது கொடுக்க வேண்டியிருக்கும். அதே போல் ஃபைல் நம்பர், கம்பெனியினுடைய ஃபைல் நம்பர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கேட்டிருக்கும். இதில் விசா நம்பர் கேட்டிருக்காது. ஆனால் நீங்கள் எந்த கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களோ அந்த கம்பெனியினுடைய ஃபைல் நம்பர் வந்து கேட்டிருக்கும். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதே கம்பெனி வந்து சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய அந்த வேக்சினேஷனை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்ட்டு இந்த ஃபைல் நம்பர் மட்டும் நீங்கள் கம்பெனியில் கேட்டு இந்த ஒர்க் பெர்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் தாராளமாக வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த அப்டேட்டில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். வித்தவுட் விசாவோட நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த காப்பி அப்ரூவல் கிடைத்ததும் இந்த காப்பி வந்து நீங்கள் கம்பெனிக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுடைய விசா காப்பி வந்து அனுப்பி வைப்பாங்க. அதே போல் கம்பெனியில் வந்து உங்களை வேக்சினேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள் விசா அனுப்புறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் அந்த ஆர்கனைசேஷன் ஃபைல் நம்பர், அந்த கம்பெனியினுடைய ஃபைல் நம்பரை வந்து நீங்கள் வா
அதே போல் பிடிஎஃப் ஃபைலாக வந்து எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா கம்பெனி வந்து அனுப்பு.
நீங்கள் இந்த வேக்சினேஷன் ரிஜிஸ்ட்ரேஷனில் அப்டேட் பண்ண வேண்டியிருக்கும். எல்லாம் கொடுத்து உங்களுக்கு அப்ரூவல் கிடச்சிருச்சுன்னா கம்பெனியில் நீங்கள் அதை இன்ஃபார்ம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து புதிய விசா வந்து அனுப்பி விட்ருவாங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கம்பெனியில் புதிய விசா எடுப்பவர்களுக்கான ப்ரொசீஜர். அதே போல் குவைத்தினுடைய ரூல்ஸு விசா சம்மந்தமாக என்ன அப்படின்னா, விசிட் விசாவில் வந்து நீங்கள் வேலை விசாவை வந்து மாற முடியாது. நீங்கள் வேலை விசாவில் தான் குவைத்திற்கு வரும்பொழுதே வரணும். அதுதான் வந்து குவைத்தினுடைய ரூல்ஸு. அது இல்லாமல் விசிட் விசாவில் நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு நீங்கள் உங்கள் சொந்த நாட்டுக்கு போன பிறகு விசா அனுப்புனாங்கன்னா நீங்கள் தாராளமாக திரும்ப குவைத்திற்கு போக முடியும். ஓகே நண்பர்களே, இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய மெயில் அட்ரஸ்க்கு வந்து உங்களுக்கு சந்தேகத்தை வந்து அனுப்புங்க. வீடியோ மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க.